I am Pavithra. Vinodhan மாஸ்டருடைய கிளாஸை நானும் அட்டன் பண்ணியிருந்தேன். ஸோ நிறைய விஷயங்கள் இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சு. So hypnotism, mesmerism, spiritual path எல்லாமே வந்து வேறு மாதிரியான ஒரு விஷயத்தில் எங்களை பயணிக்க வச்சுருக்காரு. உண்மையை உள்ளபடி நாங்கள் இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ மாஸ்டர் கிட்டேருந்து நிறையா விஷயங்கள் கற்றுக்க முடிஞ்சுது. இந்த கிளாஸ் ஒவ்வொன்றுமே வந்து ஐ ஓப்பனிங்காக இருந்துச்சு. மற்ற குருநாதர்கள் சொல்லிக் கொடுக்கறதுக்கும் இவர் சொல்லிக் கொடுக்கறதுக்கும் உண்மையை உள்ளபடி புரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஒரு திருப்தி இருந்துச்சு. ஸோ மற்ற குருநாதர்கள் காட்டின பாதையில் போனப்போ அடையாத ஒரு விஷயம் வந்து Vinodhan மாஸ்டர் சொல்லிக் கொடுக்குறப்போ அது உண்மையாலுமே சீக்கிரம் ரீச் ஆக முடிஞ்சுது. எங்களோட லைஃப் வந்து நிறைய டர்னிங் பாயிண்ட் நிறைய நடந்துச்சு, நிறைய மிராக்கல்ஸ் நிறைய நடந்துச்சு. ஸோ உண்மையாலுமே வந்து இந்த கிளாஸ் கிடைக்கணும் அப்படின்னா டிவைனால நம்ம சூஸ் பண்ணப்பட்டிருக்கோம். நாங்கள் எல்லாமே வந்து லைட் ஒர்க்கர்ஸ் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து சமுதாயத்துக்கும் சரி, எங்களை தேடி வர மக்களுக்கும் சரி, ஒரு நல்ல வழியையும் நல்ல வெளிச்சத்தையும் காட்டக்கூடிய ஒரு பர்சன். ஸோ அந்த மாதிரி பர்சனை மட்டும்தான் Vinodhan மாஸ்டர் மூலிமா இந்த பிரபஞ்சம் தேர்ந்தெடுத்து கற்றுக் கொடுக்குறாங்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். வெளியில் நடக்கிற கிளாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு என்ன தெரியுங்கிறத மட்டும்தான் சொல்லுவாங்க. அவங்கள வந்து பிரபலப்படுத்திக்கிறது தான் பார்ப்பாங்க. ஆனால் இவங்க வந்து மாஸ்டர் வந்து ஒவ்வொருத்தரையும் குருவாக மாற்றுறதுக்கு இங்கே ப்ராக்டிஸ் கொடுக்குறாரு. அதே மாதிரியான அன்போட எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் உள்ளதை உள்ளபடி சொல்லி கொடுத்தாரு. நிறைய மாஸ்டர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, திரும்ப திரும்ப அவங்கக்கிட்ட வரணுங்கிறதுக்கு வேண்டி ஒரு கமா போட்டு விடுவாங்க, நம்ம திரும்ப அவங்கக்கிட்ட வரணும்னு. ஆனால் மாஸ்டர் ஒன்று மட்டும்தான் திரும்ப வரவே முடியாத அளவுக்கு, இவர்கிட்டயும் வரமாட்டோம், திரும்ப வேற யார்கிட்டயுமே நம்ம போய் தேடி போய் கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சு அனுப்புனது இவர் தான். ஏன்னா அவங்களோடதெல்லாம் கேட்கும்போது மாஸ்டர்ஸ் உண்மையை புரிய வச்சதுனால அது குழப்பமாயிருது. குழப்பம்னா இவங்க மாதிரி இப்படி ஒரு கோபம் வருது, இவ்வளோ பொய்ய சொல்லிட்டு இருக்காங்க, இனியும் ஏமாத்த பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. அதனால எதுக்கு தேவையில்லாத அடுத்தவங்க பேசுறதெல்லாம் கேட்கணும்னு சொல்லி இப்போ எல்லா தேடலுமே என்னுடைய எல்லாமே திருப்தி ஆயிடுச்சு. இப்போ வயிறு நிறைய சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த உணவு பார்த்தாலும் டெம்ட் ஆகுது. அந்த மாதிரி இப்போ எந்த ஒரு நாலேஜும் என்னை டெம்ட் பண்ணுறதில்ல. எல்லா நாலேஜுமே வந்து எனக்கு நிறைவாக கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. அதனால நாலேஜை பற்றின என்னுடைய தேடல் வந்து உண்மையாலுமே ரொம்ப அப்படியே ஃபுல் ஸ்டாப் வச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நன்றி Vinodhan மாஸ்டர்.